எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு வந்து அப்பம் எப்படி சுடுறேன் செஞ்சு ஆட போறேன். ஏற்கனவே ரெண்டு விதமான வித்தியாசமான அப்பங்கள் செஞ்சு ஆடியிருக்கேன். அதுக்கும் இந்த காணொலி முடியல வரும். இது வந்து ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளேயே நாங்கள் நினைச்ச உடனே இந்த அப்பம் செய்யலாம். அந்த ஒரு செய்முறையை தான் இன்றைக்கு நீங்க பார்க்க போறீங்க. எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்க. இந்த அப்ப செய்முறைக்கு நான் வந்து வெள்ளை அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது இந்த கடையில விற்கக்கூடிய வெள்ளை அரிசி இடியப்பமான் இருக்கும். உண்மையிலே இந்த மாலை நாங்கள் வடிவாக செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அரிசி ஊற வச்சும் அரைச்சி எடுத்தும் செய்யலாம். நான் அன்றைக்கு இலகுவாக செய்கிறபடியாக இந்த மாவை பயன்படுத்துகிறேன். இதால் இந்த கப்பால் மூன்று கப் மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த மிக்சி கப்புக்கு போட்டு எடுப்போம். இப்போ இதில் இந்த மூன்று கப் அரிசி மாவுக்கு இதால் முக்கால் கப் கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கோதுமை மாவும் சேர்ப்போம். இதோட ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சீனி சேர்ப்போம். இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு காஞ்ச ஈஸ்ட் வந்து சேர்க்கிறேன். இப்போ உடனே நாங்கள் சுடுறபடியா கொஞ்சம் ஈஸ்ட் போடமுண்டா கெதியா மாவு புளிக்கும். இதோட ஒரு வெள்ளை பான் ஒன்று எடுத்துருக்கேன். ஒரு துண்டு பானை காணும் இந்த மாவுக்கு. இதை கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போடுவோம். இப்போ இந்த அப்ப மாவுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் மாவு எடுத்து கரைப்போம். நான் வந்து இந்த மெகி பால் பேக்கெட்ல வர இந்த பவுடர் தான் எடுத்து கரைக்க போறேன். நீங்க விரும்பினா தேங்காய் உடனடியாக துருவியும் எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கு இந்த பக்கெட் மாவு தான் பாவிக்கிறேன். இது வந்து மூன்று கப் பால் மாவு எடுத்துருக்கிறேன். அதாவது மூன்று கப் அரிசி மாவுக்கு மூன்று கப் பால் மா. இந்த மூன்று கப் பால் மா பவுடரையும் இப்படி மூன்று கப் தண்ணியை விட்டு நாங்கள் கரைச்செடுப்போம். இப்போ முதலாவது ஒரு கப்பை விட்டு வடிவா இந்த மாவை கொஞ்சம் கட்டியா நல்ல வடிவா கரைச்சி எடுப்போம். இப்போ பார்க்க தெரியும் ஆவலும் நல்ல கட்டித்தன்மையா இருக்குது. இதுக்கு இன்னும் ரெண்டு கப்ல தண்ணி விடுவோம். அதாவது மூன்று கப் மா பவுடருக்கு மூன்று கப் தண்ணியை விட்டு பதமாக குழச்சி எடுப்போம். இப்போ நீங்கள் வந்து தேங்காய் எடுத்து பால் கரைக்க வேண்டாம். இதால மூன்று கப் நல்ல தடித்த பால் ஒன்று எடுத்தீங்கன்னா காணும். அதாவது முதலாம் பால் வந்து மூன்று கப் பால் விட்டீங்கன்னா அப்பத்துக்கு நல்ல கணக்காக இருக்கும். இப்போ நல்ல வடிவாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாலையும் இந்த மாவுக்குள்ள சேர்த்தெடுப்போம். இப்போ இந்த பாண்டுண்டெல்லாம் நல்லபடியாக ஊறி வந்துடும். இப்போ இதோட இதால மூன்று கப் தண்ணி விடுவோம். அப்போ மொத்தம் நாங்கள் இந்த மூன்று கப் பால் மாவுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன்.
இப்போ இது ஒரு கரண்டியால் லேசாக கலந்து விட்டு போட்டோம். இந்த மிக்சியில் போட்டு அடிச்செடுப்போம். இதை வந்து நாங்கள் கன நேரம் அடிக்க தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்ல வடிவாக அந்த பான் துண்டெல்லாம் வர விட்டு இந்த ஈஸ்ட் எல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்து வர அளவுக்கு அடிச்செடுத்தாலே காணும். இப்போ ரெண்டு நிமிஷமா எங்களோட மாவு வந்து நல்ல வடிவாக கலந்து அடிபட்டு வந்துட்டு இதில் உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இந்த மாவு வந்து இந்த ஈஸ்டெல்லாம் கலப்பட்டு இப்பயே இந்த நுரை மாதிரி வந்திருக்கு. இப்படி நாங்கள் அந்த மிக்சியில் அடித்தாதான் நல்ல வடிவாக எல்லாம் சேர்ந்து கெதியிலேயே எங்களுக்கு மாவு வந்து புளிக்கும். இது வந்து நாங்கள் கையால் கலந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நேரம் கூட எடுக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடி வைக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துல மாற்றுவோம். இந்த மாவை பதத்தை பாருங்க, கொஞ்சம் தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி தன்மையாக கரைச்சோம்னா காணும். இதே அளவுக்கு நீங்கள் தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்ப்பீங்களா இருந்தா நல்ல பதமா வரும். இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு இந்த மாவோட பதம் வந்து எவ்வளவு தடிப்பத்தில் இருக்குன்னு சொல்லி. இந்த கரண்டியில் எடுக்கவே இந்த கரண்டியில லேசா இருக்கும், அவங்களும் தடிப்போம்னா அங்கே ஒட்டி கொண்டிருக்கும். இந்த பதத்தில் இருந்தாலே காணும். இதை வந்து நாங்கள் நல்லா உருக்கி மூடக்கூடிய ஒரு மூடியால மூடி ஒரு ரெண்டு மத்தியாலம் ஊற வச்சாலே காணும். ஏனெண்டா நாங்கள் ஈஸ்ட் போட்ட வழியா உண்மையிலேயே ரெண்டு மத்தியாலம் காணும். நீங்க அரை தேக்கண்டி போட்டாலே காணும். கூட ஈஸ்ட் போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு உண்மையிலேயே அந்த உடலுக்கும் கூடாது. அதை விட அந்த ஈஸ்டரை வாசம் பெற பார்க்கும். அதனால ஒரு கொஞ்சம் ஈஸ்ட் போட்டாலே காணும். நாங்கள் பான் போட்ட வழியா இன்னும் கொஞ்சம் இலகுவா புளிக்கும். இதை வந்து நான் ஒரு ரெண்டு மத்திய பிறகு திறந்து காட்டுறேன் எப்படி எங்களை மாவு புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ ரெண்டு மத்தியமா நாங்கள் புளிக்கோட்ட மாவை திறந்து பார்ப்போம், எங்களை மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி. ஒரு பார்க்க தெரியும், லேசா மேலால புள்ளி புள்ளியா எங்களுக்கு புளிச்சு வந்திருக்கு. கொஞ்சம் இறுக்கத்தன்மையா இருக்கு. நாங்கள் ஏற்கனவே விட்டதை விட மாவு வந்து கொஞ்சம் இறுக்கத்தன்மையா நல்லா புளிச்சு வந்துட்டு நாங்கள் இதை இப்படி லேசா இருக்கா கிண்டி எடுத்துட்டு அப்பத்தை சுட தயாராகும். நான் வந்து இந்த நான்ஸ்டிக் அப்பச்சட்டிலாம் இந்த அப்பத்தை சுட போறேன். இப்போ முதலாவது அப்பச்சட்டியை சூடாக்கி பிளேன் அப்பம் கொண்டு சுட போறேன். அதுக்கு பிறகு பாலப்பம் சுடுவோம். இப்போ எங்களோட அப்பச்சட்டி வந்து நல்லா சூடாயிட்டுது. இந்த நேரம் நாங்கள் மாவை விட்டு அப்பத்தை சுடுவோம்.
உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கும், இந்த கரையெல்லாம் நல்லபடியாக புள்ளி புள்ளியாக வந்து எங்களுக்கு வளமையாக நாங்கள் ஒரு பத்து மணி நேரம் எப்படி மாவை புளிக்க வச்சுவோமோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. நினைச்ச உடனே நாங்கள் இப்போ வந்து அப்பம் சுடுறதுக்கு ஒரு இலகுவான முறை தான் இந்த முறை. இப்போ நாங்கள் இந்த அப்பத்தை எடுக்கலாம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த கரையெல்லாம் நல்ல வடிவாக ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு. உங்களுக்கு சில நேரம் இந்த சட்டியில வராம கொஞ்சம் கஷ்டப்படுமா இருந்தா நீங்க ஒரு முட்டை ஒன்று சேர்த்தாலும் கொஞ்சம் இலகுவா வரும். அப்படி இல்லாம உங்களுக்கு முட்டை இல்லாட்டிக்கும் இப்படி நான்ஸ்டிக் சட்டி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்ல வடிவாகவே வரும். இனி வந்து ஒரு பாலப்பம் வந்து சுடுவோம். இப்போ வந்து நல்ல வடிவா சட்டி சூடாயிட்டுது. இனி வந்து நாங்கள் பாலப்பத்தையும் சுடுவோம். நான் வந்து தேங்காய் பால் தலைப்பால் எடுத்து அதோட சீனியும் கலந்து வச்சு இதில் எடுத்துருக்கேன். இதை விட்டு நாங்கள் இப்போ அப்பத்தை சுடலாம். இப்போ எங்களை பாலப்பத்தை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மாதிரி பாலெல்லாம் சேர்ந்து கரைப்பகுதியும் நல்லபடியாக பொன்னிறமாக வந்துட்டு இப்போ உங்க பார்க்க தெரியும், நாங்கள் சுட்ட பாலப்பம் பிள்ளையப்பம் எல்லாம் தயாராகிட்டது. இது போல நீங்கள் முட்டையப்பமும் இதே முறையில் செஞ்சு பார்க்கலாம். இதில் உங்களுக்கு அந்த பிளேனப்பத்தை பார்க்க தெரியும், இந்த கரையெல்லாம் நல்ல வடிவாக மொறு மொறுன்னு இருக்குது. நாங்கள் அந்த சீனி சேர்க்கிற வடிவா கொஞ்சம் நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். இந்த கோதுமை சேர்த்தா இப்படி நடுப்பகுதி நல்ல மென்மையாகவும் இருக்கும். அதே மாதிரி எங்களை பாலப்பமும் அந்த மாதிரி வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த அப்பம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலே இலகுவாக செய்யலாம். சில பேர் உண்மையிலே அப்பம் என்றாலே கஷ்டம்னு நினைக்கிறது. உண்மையிலேயே பல விதமாக நாங்கள் அப்பம் செய்யலாம். அதில் இதுவும் ஒரு மிகவும் இலகுவான முறை உண்டு.
இதுபோல் நீங்களும் உங்களோட செய்து பாருங்கள். எப்படி வேறுன்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.